ஷைலபுத்ரியின் பயணம் சதி முதல் பார்வதி வரை. நவராத்திரியின் முதல் நாளில் துர்கா தேவியின் முதல் வடிவமான மா ஷைலபுத்ரியை மையமாக கொண்டு இந்த நாள் அவளை கொண்டாடுகிறது. அவள் இமயமலையின் மகளாக பிறந்தாள். வலிமை மற்றும் தூய்மையை குறிக்கிறது. கடந்த ஜென்மத்தில் சிவபெருமானை நேசித்த தேவி சதி, அவளது தந்தை தக்ஷா அவர்களது காதலை ஏற்கவில்லை. தக்ஷனால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு பெரிய யாகத்தில் சிவன் அழைக்கப்படாத இடத்தில் சதி பல அவமானங்களை சந்தித்தாள். அவமரியாதை தாங்க முடியாமல் தீயில் குதித்தாள். சிவன் கோபமடைந்து தக்ஷனை எதிர்கொள்ள வீரபத்திரனை அனுப்பினார். இது தக்ஷனின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. சாம்பலில் இருந்து புதிய உயிர் தோன்றியது. அடுத்த பிறவியில் சதி ஷைலபுத்ரி ஆனாள். பக்தி மற்றும் தவம் மூலம் அவள் மீண்டும் சிவனுடன் மா பார்வதியாக இணைந்தாள். இவர்களுக்கு விநாயகர், கார்த்திகேயர் என இரு மகன்கள் பிறந்தனர். நவராத்திரியின் போது அன்பு மற்றும் நெகிழ்ச்சியின் இந்த எழுச்சியூட்டும் பயணத்தை கொண்டாடுவோம். மா ஷைலபுத்ரி உங்களை வழிநடத்தட்டும்.